Praise the Lord. Mark நற்செய்தி அதிகாரம் 1 இறைவார்த்தை 15. காலம் நிறைவேறிவிட்டது, இறை ஆட்சி நெருங்கி வந்துவிட்டது. மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இழந்து போனதை தேடி மீட்க வந்தவரை உம்மை ஆராதிக்கிறோம். நோயுற்றோரை தேடி மருத்துவராக வந்தவரை உம்மை ஆராதிக்கிறோம். அமைதியை எங்களுக்கு விட்டு சென்றவரை உம்மை ஆராதிக்கிறோம். உமது அமைதியை எங்களுக்கு அளிக்கிறவரை உம்மை ஆராதிக்கிறோம். உலகம் தர முடியாத அமைதியை தருகிறவரை உம்மை ஆராதிக்கிறோம். நல்ல ஆயனை உம்மை ஆராதிக்கிறோம். ஆடுகளுக்காய் தன் ஜீவனை கொடுத்தவரை உம்மை ஆராதிக்கிறோம். ஆடுகளின் குரலை அறிந்தவரை உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை போற்றுகிறோம் சுவாமி. வாழ்வை பொருட்டு வந்தவரை உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, இந்த நாளில் இரவு பொழுதில் ஐயா கொடுத்த இந்த இறை வார்த்தைக்காய் உமக்கு நான் நன்றி செலுத்தி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. தவக்காலத்தின் முதல் நாள் அப்பா, இந்த தவக்காலம் முழுவதுமாய் எங்களையே நாங்கள் ஒருமுகப்படுத்த வேண்டும் சுவாமி. வாழ்க்கை என்ற பயணத்தில் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் ஐயா. நில், கவனி, செல். இந்த நாளில் நாங்கள் நின்று எங்கள் வாழ்க்கையை நாங்கள் கவனித்து நாங்கள் வாழ்க்கையை மீண்டுமாய் ஆண்டவரே அடியெடுத்து நடக்கிற காலத்தில் நாங்கள் இருக்கிறோம் சுவாமி. நாங்கள் சரியான பாதையில் தான் செல்கிறோமா? நீ காட்டிய இந்த வழியில், உமது உண்மையின் வழியில் நாங்கள் நடக்கிறோமா? இதோ பாவத்தோடு என் அன்னை என்னை கருதாங்கினார் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, இதோ எங்கள் பாவங்களுக்காக நாங்கள் மன்னிப்பு வேண்டுகிற காலம் ஐயா. அப்பா, நீங்கள் கொடுத்த இந்த வார்த்தையின்படி காலம் நிறைவேறிவிட்டது, இறைவாட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனமாறி நற்செய்தியை நம்புங்கள்னு சொன்னீங்க ஆண்டவரே. ஒவ்வொரு வருடமும் தவக்காலம் வருகிறது ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் எங்களுடைய மனதை ஆண்டவரே நாங்கள் ஒருமுகப்படுத்தி ஆண்டவரே தூய்மைப்படுத்தி கொள்ள ஆண்டவரே நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே, இரக்கம் செய்யுங்க சுவாமி. அப்பா, உம்முடைய வருகைக்காக நாங்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும் அப்பா. பரிசுத்த உள்ளத்தோடு, ஒரு தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவரே அப்பா நாங்கள் மனம் மாறி ஆண்டவரே நற்செய்தியை நம்பி ஆண்டவரே உமக்காக நாங்கள் காத்திருக்கிற பிள்ளைகளாய் பரிசுத்த உள்ளத்தோடு காத்திருக்கிற பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க வேண்டும் சுவாமி. அப்பா, ஆனாலும் என் தேவன் ஐயா, 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9ஆம் திருவசனத்தில் சொல்லியபடி ஆண்டவர் தம் வாக்குறுதியை நிறைவேற்ற காலம் தாழ்த்துவதாக சிலர் கருதுகின்றனர். ஆனால் அவர் அவ்வாறு காலம் தாழ்த்துவதில்லை, மாறாக உங்களுக்காக பொறுமையோடு இருக்கிறார். யாரும் அழிந்து போகாமல் எல்லோரும் மனம் மாற வேண்டுமென்றே நீர் விரும்புகிறீர் ஐயா. ஆமாம் ஆண்டவரே, அப்பா உம்முடைய நாள் உம்முடைய வருகைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் சுவாமி. அப்பா, நாங்கள் பரிசுத்த உள்ளத்தோடு நாங்கள் காத்திருக்க வேண்டும் சுவாமி. அதற்காக தான் நீர் பொறுமையோடு இருக்கிறீர் அப்பா. ஐயா, ஒருவரும் அழிந்து போகாமல் எல்லாரும் இந்த உலகத்தில் நீங்கள் படைச்ச எல்லா மக்களும் மனமாறி நற்செய்தியை நம்பி இயேசுதான் உண்மையுள்ள தெய்வம், அவரே எனக்காக ஜீவனை கொடுத்தார், எங்களுடைய பாவங்களுக்காக, எங்களுடைய குற்றங்களுக்காக, எங்களுடைய அநியாயங்களுக்காக, எங்களுடைய அக்கிரமங்களுக்காக அன்று கல்வாரி மலையில் எனக்காய் ஜீவனை கொடுத்தார் என்று சொல்லி நாங்கள் முழு மனதோடு விசுவசிக்கிற அப்பா, நான் விசுவசித்து முழுமையான மனமாற்றத்தை இந்த நாட்களில் எங்களுக்கு தரும்படியாய் இந்த கரத்தின் கீழ் எங்களை தாழ்த்தி நாங்கள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அப்பா, இந்த மனமாற்றத்தின் காலத்தில் ஐயா அப்பா நாங்கள் யாரை யாரெல்லாம் மன்னிக்க வேண்டுமோ அவர்களெல்லாம் மன்னிக்க வேண்டும் சுவாமி. அப்பா, எங்களை நாங்கள் தாழ்த்த வேண்டும் ஐயா. அப்பா, உம்மை போல் நாங்கள் வாழ வேண்டும் அப்பா. நீர் எல்லோரையும் மன்னித்தீர் ஆண்டவரே. அதுபோல் ஆண்டவரே இந்த நாளில் எங்களுக்கு அந்த மன்னிக்கிற வரத்தை கொடுத்த ஆண்டவரே நாங்கள் எல்லோரையும் மன்னித்து ஆண்டவரே எங்கள் பகைவர்கள் கூட அன்பு செய்து வாழ்கிற அந்த வாழ்க்கையை அப்பா நாங்கள் கற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்யும்படியாய் இந்த நாளில் எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. அப்பா, நீ நல்லவர் ஐயா, இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. இந்த இரவு பொழுதில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. நல்ல ஒரு மன மாற்றத்தை தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.